இது சொல்றச்சு எனக்கு மனசு வருத்தமா இருக்கு. எங்க அத்திமேர்லாம் அமெரிக்கால எவ்வளவு கஷ்டப்படுறது தெரியுமா? தமிழ்நாட்டுல உயர் ஜாதி ஏழைகளுக்கான 10% இடஒதுக்கீடை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு திமுக அரசு சொல்லிடுத்து. அதனால அமெரிக்கால பெரிய ஐடி கம்பெனில சாதாரண ஒரு டைரக்டர் உத்தியோகத்துல மாசத்துல சில பல கோடிகளை மட்டுமே சம்பளமா வாங்கிட்டு எங்க அத்திமேர் அக்கா எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா. இந்த EWS 10% reservation தமிழ்நாட்டுக்கு வந்தது அப்படின்னா உங்களை மாதிரியே எங்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்து இந்தியாவுல இருந்து இந்தியாவை வல்லரசாக்கிட மாட்டோமோ? அதை தமிழ்நாட்டுல இம்ப்ளிமெண்ட் பண்ண விட மாட்டேங்கிறது திமுக. கேட்டா இடஒதுக்கீடுங்கிறது சமூகத்துல ஜாதியால புறக்கணிக்கப்பட்டவா, இழிவு செய்யப்பட்டவா, ஒடுக்கப்பட்டவா, அப்புறம் கல்வி மறுப்பு நிலைக்கு ஆளானவாளுக்கு மட்டும்தான் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. என்ன அநியாயம்?